விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மௌனம் சம்மதம் என்ற படத்தில் இடம்பெற்ற புலவர் புலமைப்பித்தன் எழுதிய பாடல். அந்த பாடல் வரிகளுக்குள் செல்வோம். கல்யாண தேன் நிலா, காய்ச்சாத பால் நிலா, நீதானே வான் நிலா, என்னோடு வா நிலா, தேயாத வெண்ணிலா, உன் காதல் கண்ணிலா, ஆகாயம் மண்ணிலா, தென்பாண்டி கூடலா, தேவார பாடலா, தீராத ஊடலா, தேன் சிந்தும் கூடலா, என் அன்பு காதலா, என்னாலும் கூடலா, பேரின்பம் மெய்யிலா, நீ தீண்டும் கையிலா, பார்ப்போமே ஆவலா, வா வா நிலா, நீதானே வான் நிலா, என்னோடு வா நிலா, உன் தேகம் தேக்கிலா, தேன் உந்தன் வாக்கிலா, உன் பார்வை தூண்டிலா, நான் கைதி கூண்டிலா, சங்கீதம் பாட்டிலா, நீ பேசும் பேச்சிலா, என் ஜீவன் எண்ணிலா, உன் பார்வை தன்னிலா, தேனூரும் வேர்ப்பலா, உன் சொல்லிலா, நீதானே வான்நிலா, என்னோடு வானிலா, தேயாத வெண்ணிலா, உன் காதல் கண்ணிலா, ஆகாயம் மண்ணிலா. இந்த பாடலில் புலவர் புலமைப்பித்தன் இருபத்தி எட்டு முறை லா எனும் நெடில் எழுத்தை கொண்ட சொற்களை பயன்படுத்தியிருப்பார். ஒரு தேர்ந்த சிற்பி சிற்பத்தை செதுக்குவது போல் வார்த்தை சரங்களை கோர்த்து அழகான பாடலாக புலவர் படைத்திருக்கிறார். இசைஞானி இளையராஜாவின் இசையில் கே ஜே ஜேசுதாஸ், சின்னக்குயில் சித்ரா இணைந்து பாடிய அற்புதமான பாடல் இது. பாடல் வரிகளுக்கான பொருளை சிந்திப்போம்.
கல்யாணத் தேன் நிலா, காய்ச்சாத பால் நிலா, நீதானே வான் நிலா, என்னோடு வா நிலா. புதிதாக மணம் புரிந்த தம்பதிகள் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேனிலவு செல்வார்கள். எந்தவித இடையூறும் இல்லாத தனிமையில் மனம் விட்டு உரையாடி மகிழ்ந்து மண வாழ்க்கையை தொடங்குவார்கள். இதை குறிப்பிடும் வகையில்தான் புலவர் கல்யாண தேனிலா என்று தொடங்குகிறார். காய்ச்சாத பால் நிலா என்கிறார். காய்ச்சாத பால் தூய்மையான வெண்மை நிறம் கொண்டதாக இருக்கும். பாலை காய்ச்சும் போது வெளிர் மஞ்சள் நிறமாக மாறிவிடும். நிலவின் தோற்றம் வெண்மையாக இருப்பதால் காய்ச்சாத பாலோடு நிலவை ஒப்பிடுகிறார். நீதானே என் நிலா, என்னோடு வா நிலா. வானத்தில் இருப்பது ஒரே நிலவுதான். உலகின் எந்த பகுதியில் உள்ள மக்கள் பார்த்தாலும் அது அவர்களை பின்தொடரும். என் மன வானில் உதித்த நிலா நீயே, நீயும் என்னை தொடர்ந்து என்னோடு வந்துவிடு என்று காதலியை அழைப்பதாக பொருள்படுகிறது. தேயாத வெண்ணிலா, உன் காதல் கண்ணிலா, ஆகாயம் மண்ணிலா. நிலவு மாதம் ஒரு முறை தேய்ந்து பின் வளரும் தன்மை கொண்டது. என் நிலவாகிய நீ தேய்வதே இல்லை. எப்போதும் பௌர்ணமி நிலவு போன்று ஒளி வீசும் முகத்தை உடையவள் நீ. இதயத்தில் அரும்பிய காதல் கண்களில் மலரும் என்பதைத்தான் என்மேல் உனக்குள்ள காதலை உன் கண்கள் காட்டுகின்றன என்கிறார். விண்ணில் உள்ள நிலவுதான் இப்போது என் அருகில் மண்ணில் ஒளி வீசுகிறது என்று எண்ணி ஆகாயம் நீ நிலவென நினைத்து மண்ணிற்கே உன்னை நாடி வந்துவிட்டது என்று பாடுகிறான் காதலன். தென்பாண்டி கூடலா, தேவாரப் பாடலா, தீராத ஊடலா, தேன் சிந்தும் கூடலா. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை கூடல் நகரமே நீதானோ? முத்தமிழின் மொத்த கலவையாக காதலியை போற்றுகிறான். அப்பர் பாடிய தேவார பாடலும் நீதானோ? இந்த பாடலிலும் கவிஞர் ஊடலை குறிப்பிடுகிறார். காதலர்கள் என்றால் ஊடல் இல்லாமலா? தீராத ஊடலுக்கு பின் கூடுவதில் கொள்ளை இன்பம் உண்டு என்பதை தேனை உவமையாக வைத்து பாடுகிறார். ஊடல் இன்பம் தேன் போல் தித்திக்கும் என்கிறார். என் அன்பு காதலா, என்னாலும் கூடலா, பேரின்பம் மெய்யிலா, நீ தீண்டும் கையிலா. காதலி பாடுகிறாள், என் அன்பு காதலனே, பேரின்பம் என்பது உடலோடு உடல் கலப்பதா அல்லது உயிரோடு உயிர் கலப்பதா என்று புரியாத வண்ணம் உன் கை விரல்களால் என்னை தீண்டும் போது என் மெய் சிலிர்க்கிறது ஏன் என்கிறாள். பார்ப்போமே ஆவலா வா வா நிலா, அதையும் ஆவலோடு தரிசித்து பார்ப்போம் வா என்று காதலியை அழைக்கிறான். உன் தேகம் தேக்கிலா, தேன் முந்தன் வாக்கிலா, உன் பார்வை தூண்டிலா, நான் கைதி கூண்டிலா. உன் தேகம் தேக்கு போன்று வலிமையாக உள்ளது. நீ உதிர்க்கும் வார்த்தைகளில்தான் தேனின் இனிமை உள்ளது. நீ என் மீது வீசும் காதல் தூண்டிலில் மாட்டி நான் கைதியாக சிறைப்படுவதா என்று காதலி பாடுகிறாள். சங்கீதம் பாட்டிலா, நீ பேசும் பேச்சிலா, என் ஜீவன் உன்னிலா, உன் பார்வை தன்னிலா. காதலன் பதிலுக்கு, நீ பேசும் பேச்சே சங்கீதமாக என் காதுகளை வருடுகிறது. என் ஜீவனை உன் கண்களுக்குள் சிறைப்படுத்தி நீ பார்க்கும் பார்வையில் காண்கிறேன் என்கிறான். தேன் ஊறும் வேர்பலா உன் சொல்லிலா. பலாப்பழத்தில் வேர்பலா என்று ஒரு வகை உண்டு. இதற்கு இனிமையும் சுவையும் அதிகம். வேர்பலாவோடு தேனை சேர்த்தால் எப்படி தித்திக்குமோ அது போன்று உன் சொல் தித்திக்கிறது என்று காதலியும் பாடுகிறாள். இது போன்ற கவின்மிகு பாடலை எழுதுவதற்கு கவிஞர் கண்ணதாசனும் புலவர் புலமைப்பித்தனும் இன்று நம்மோடு இல்லை என்பது வருத்தத்தை தருகிறது. இலக்கிய சுவையோடு திரைப்பட பாடல்களை இயற்றும் இரண்டு மகா கவிஞர்களும் நிலவை மையமாக வைத்து காதலர்களுக்கு இடையே உள்ள உணர்வு பரிமாற்றங்களை தங்களுக்கே உரிய கவிதை நடையில் வார்த்தைகளை கோர்த்து சூழலுக்கு ஏற்ப சொற்களை சேர்த்து கேட்க கேட்க தெவிட்டாத கானமாக நம் காதுகளுக்கு விருந்தளிக்கிறார்கள். கவிஞர் கண்ணதாசன் சிறப்பாக எழுதியுள்ளார், புலவர் புலமைப்பித்தன் நன்றாக எழுதியுள்ளார் என்று இவர்களின் தனித்திறமைகளை நாம் எடை போடவே முடியாது. வீணையின் இசை ஒரு ரகம் என்றால் புல்லாங்குழல் இசை வேறு ரகம். ஆனால் இரண்டும் வெளிப்படுத்துவது இசைதான். கேட்பவர்கள் மனதை கிறங்கடிக்கிறது. வீணைதான் சிறந்தது, புல்லாங்குழல் தான் சிறந்தது என்று நம்மால் நிர்ணயிக்க முடியாது.
திரையுலகில் கவி சக்கரவர்த்திகளாக வலம் வந்த இருவர் எழுதிய பாடல்களும் பொருள் செறிந்தவை. புதுமை பொலிவுடன் கேட்பவர் வியக்கும் வண்ணம் உள்ளன. இதுபோன்ற திரைப்பட பாடல்களை நவீனகால திரைப்படங்களில் நம்மால் காண முடியவில்லையே என்ற ஏக்கமும் தாபமும் இசைப்பிரியர்களுக்கு நிச்சயம் உண்டாகும்.